உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே,
My beloved children,
பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசுகிற நேரத்தில் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி.
this is the time that God is talking with us.
தேவ வார்த்தைகள் நம்மை உறுதிப்படுத்துகிறது.
We are belongs to the God's word.
பாவ வாழ்க்கையை மாற்ற தேவன் தன்னை அர்ப்பணித்தார்.
God is sacrificed himself to make us purify.
தேவனுக்கு நமக்கு நல்ல உறவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பினார்.
He wants to make the relationship with you and us.
இன்னைக்கு நாம் நிறைய பேர் மனுஷர்கிட்ட நல்ல உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம்.
Nowadays we are thinking that we get the relationship with the peoples.
ஆனா தேவன் நம்மிடத்தில் நல்ல உறவு வைக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
But God wants to make the relationship with us.
ஏனென்றால் அவர் மிகவும் மகா பரிசுத்தம் உள்ளவர்.
Because God is a very pure-hearted person.
அந்த பரிசுத்தமுள்ள தேவன் நம்மை பரிசுத்தமாக்கும்படியாக நம்மிடத்தில் ஒப்புரவாக நினைக்கிறார்.
That God is make us to purify ourselves.
நம்மளை சுத்த பொன்னாக விளங்க செய்ய வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார்.
He wants to make us a gold.
என்னை போல என் மகனை மகளை உருவாக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
Jesus wants to make ourselves to like Him.
அதனால்தான் தேவன் நம்மோடு கூட இணைய வேண்டும் என்று விரும்புகிறார்.
That's why God wants to join with us.
முதல் அவர் நம்மிடத்தில் வந்தபோது
When He came to us,
நாம் அவரை தேடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துகிறார்.
He makes us to searching Him.
அவரோடு அன்பாக இருக்க நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
He wants to love Him.
அவருடைய அன்பை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துகிறார்.
He wants to make us to love Him.
நம்மை பரிசுத்தமுள்ளவர்களாக அவர் மாற்ற விரும்புகிறார்.
He wants to make us to purify and pure-hearted.
அதனால்தான் பைபிள் அழகாக நமக்கு சொல்லுகிறது.
That's why Bible says,
யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள். இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்.
James 4:8 says, "Come near to God and He will come near to you. Wash your hands, you sinners, and purify your hearts, you double-minded."
தேவனிடத்தில் யாரெல்லாம் நெருங்கி வருகிறார்களோ
Who are coming to God,
அவர்களோடு தேவன் சேர விரும்புகிறார்.
He wants to with them.
ஒருவேளை அன்பு சகோதர சகோதரிகளே,
If the beloved children,
பாவ வாழ்க்கையிலிருந்து நம்மை விடுவிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
He wants to make you come out from the sins.
உங்க கைகளை பரிசுத்தப்படுத்தி சொல்ல விரும்புகிறார்.
He wants to purify your hands.
நம்ம எப்பொழுது இருமனம் உள்ளவர்களாக இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார்.
He wants me as don't double-minded person.
நாம் இந்த இடத்துக்கு போகலாமா, அந்த இடத்துக்கு போகலாமா,
If you want to go there on there,
இந்த மனிதனை சந்திக்கலாமா, அந்த மனுஷனை சந்திக்கலாமா,
if you want to meet this person or that person,
இந்த சபைக்கு போலாமா, அந்த சபைக்கு போலாமா,
if you think want to go this church or that church,
இந்த வேலைக்கு போலாமா, அந்த வேலைக்கு போலாமா,
if you want to go this job or that job,
அவனால ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் போய்விடுகிறான்.
it doesn't have the pure minded person.
இங்க பாதி ஆசீர்வாதம், அங்க பாதி ஆசீர்வாதத்தை அவன் சுதந்திரித்துக் கொள்ள விரும்புகிறான்.
You won't get some blessing from this, some blessing from there.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, தெளிவான முடிவு எடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
My beloved children, God wants to make a perfect decision.
என் தேவன் இந்த இடத்தில் என்னை ஆசீர்வதிப்பார் என்று நம்பினால் அந்த இடத்துக்கு நீ கடந்து போய்விடு.
If God blessing you, you can go to there.
உன் வாழ்க்கை உயர்த்துவதற்கான ஒரு வழியை தேவன் ஏற்படுத்த அதை பிடித்துக் கொள்.
God, if makes you to go to a perfect place, you just catch that.
இன்னைக்கு நிறைய பேர் இந்த இருமனம் உள்ளவர்களாக தான் காணப்படுகிறார்.
And many people are looking like the some double-minded persons.
நன்றாக சிந்திச்சு பாருங்களேன்.
You have to think.
என் கூட ரொம்ப அன்பாதான் பேசுறான்,
This person is talking with me very loudly.
என்னிடத்தில் இருக்க சில செய்தியை பெற்றுக்கொள்கிறான்,
He wants to get news from me,
ஆனா அதை மற்றவர்கிட்ட போய் அவதூறாக பேசுறான்.
but he is telling wrongly to the another person.
அங்க போனா ஒரு குணமாக அவனுக்கு மாறி விடுகிறது,
The mind is changed there.
இங்கு வந்தா ஒரு குணமாக மாறுறான்.
He came here and changed the mind again.
Divya நல்ல good girl,
Divya is a good girl.
இன்னொரு இடத்துல போகும்போது திவ்யா ரொம்ப bad girl.
If go there some other place, Divya is a bad girl.
அது ஒரே வாய் தான் பேசுது.
The tongues is same,
அப்போ இருதயம் இருமனமாக மாறுகிறது.
but heart is becoming a double-minded.
இப்படிப்பட்ட இருதயம் வேண்டாம் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
God is saying, don't have this kind of heart.
நன்றாக ஜெபிக்கிறாய்,
You have to praying in good way.
ஆனா அந்த ஜெபத்துல தேவனை புகழ்ந்து பாடுகிறாய்,
You are singing a song for God,
ஆனா அதே வாயில
but in the same tongue, you are murmuring others.
மற்றவர்களை குறை பேசுகிறாய். அப்ப இருமனதை உன் உள்ளத்துக்குள் இருக்கிறது,
You having a double-hearted, double-minded in your heart.
அது வேண்டாம் என்று தேவன் நினைக்கிறார்.
God is telling, don't have that kind of mind.
கேட்கிற சகோதர சகோதரிகளே, உங்களுக்குள் இருக்கா?
Who is asking, who is hearing the children, do you have this kind of heart in your heart?
இன்னைக்கு உங்களை பார்த்தா தேவன் பேசுகிறார்.
God is telling right now.
அதை விட்டு வெளியே வர விரும்புகிறீங்களா?
Or you want to come out from that double-minded?
கர்த்தருக்குள் பிரியமாக வாழ விரும்புகிறீங்களா?
You want to live your good life in your God?
பரிசுத்த தேவனோடு கூட நெருங்க வேண்டும் என்று விரும்புகிறீங்களா?
You want to get close to the God?
இதையெல்லாம் மாற்றி போடுங்க.
Please change everything.
இயேசுவுக்கேற்ற நல்ல இருதயமாக மாறுங்க.
Change your heart towards to the God.
ஒரு மனதோடு அவரை செபிங்க.
What you want to be pray in Jesus, God will answer you.
அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். Amen.
Amen.